The உத்தம சோழபுரத்தில் அரசு நடுநிலை பள்ளி உள்ளது ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரையிலான வீரபாண்டி ஒன்றியத்திற்கு உட்பட்ட உத்தம சோழபுரம் பஞ்சாயத்திலும் எட்டாம் வகுப்பு வரையிலான மாணவ மாணவிகளின் வகுப்பறை கட்டிடம் பனிமரத்துப்பட்டி ஒன்றியம் பஞ்சாயத்திலும் செயல்படுகின்றன இரண்டுக்கும் முன்னூறு மீட்டர் இடைவெளியே உள்ளன இந்த இரண்டு கட்டிடங்களுக்கும் இடையே ஆறு மாதங்களுக்கு முன்பு தோண்டப்பட்ட சாலை இன்னும் மூடப்படாமல் குண்டும் குழியுமாக உள்ளதுதான் மாணவ மாணவிகளை அவதிப்பட வைத்துள்ளது இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாசம் முன்னாடி பறிச்சு போட்டதுங்க இது போட்டு போட்டு ரெண்டு ஊராட்சியிலுமே வந்து எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாம் பெரியவங்க எல்லாம் போறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்குது எல்லாம் வயசானவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் கீழே தடுக்கி விட்டு கீழே விழுந்துறாங்க எந்த ஊராட்சியிலுக்கு சொன்னாலும் அப்புறம் பார்க்கலாம் அப்புறம் பார்க்கலாம்ங்கிறாங்க யாரும் ஸ்டெப் எடுத்து எதுவும் வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க இது ரொம்ப சிரமமாக இருக்குது சைடு பிள்ளைங்க பாத்ரூம் பள்ளியூரத்து பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒன்றும் சுகாதாரம் இல்லை குப்பையெல்லாம் கொண்டு போய் கோயிலுக்கு பின்னாடி கொட்டுறாங்க அதனால இது ஸ்டெப் பஞ்சாயத்து ஆஃபீஸர்கிட்ட எல்லாத்திட்டியும் போய் சொன்னோம் ஸ்டெப் எடுக்க மாட்டேங்கிறாங்க நாங்கள் வந்து இப்போ என்ன பண்ணுறது பெரியவங்க வராங்க கீழே விழுந்து தடிக்கி விழுந்துறாங்க அதனால அந்த ரோடு எப்படியும் முயற்சி பண்ணி போடுங்க புதிய சாலை அமைக்கப்படும் என கூறி தோண்டப்பட்ட பள்ளத்தால் மாணவ மாணவிகள் அவதிப்படும் நிலையில் குப்பைகளின் தேக்கமும் கழிவு நீரும் மாணவ மாணவிகளை மட்டுமின்றி நோய் பரப்பும் அபாயத்தையும் ஏற்படுத்தியுள்ளன இந்த ரோடு பறிச்சு போட்டு இப்போ ஆறு மாசமா அப்படியே கிடக்குதுங்க அது சரி பண்ண மாட்டாங்க நாங்களாம் வயசானவங்க பார்த்துட்டுவோங்க போகிறதுக்கு வர்றதுக்கு ஒன்றும் சரி வர மாட்டேங்க உளுரமாரி இருக்குதுங்க பார்த்துருவோம் எல்லாம் ஒரு நில கூட கதவே இல்லைங்க எல்லாம் அப்படியே கிடக்குது சுத்தம் பண்ணாத அதுக்கும் பக்கத்தில் குப்பை தொட்டி கொட்டி குப்பையான குப்பை பத்து லாரி ஆகும்போது அவ்வளோ கிடக்குது அதை யாரும் செப்பு எடுத்து ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாங்க பண்ண மாட்டேங்கிறாங்க இந்த ரோடு போறதுன்னு சொல்லி ஆரம்பிச்சு அஞ்சு ஆறு மாதம் ஆகுது எல்லாம் பறிச்சு விட்டு போயிட்டாங்க வார்டு கவுன்சிலர் பிரசண்ட்டு பதவி முடியறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னதாக இதை ஆரம்பித்தாங்க அதனால் வந்து அவங்க வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்க ஒன்றும் செய்யலை இங்கே இப்போ ரோடு இப்படி இருக்குது போகிறது வர்றது ரொம்ப சிரமமா இருக்குது இது மெயின் வீதியாக போச்சு யாரும் கண்டுக்கவே இல்லை மேலும் பள்ளியில் நூற்று முப்பத்தைந்து மாணவ மாணவிகள் கல்வி பயில்கின்றனர் இவர்களின் பயன்பாட்டிற்காக அமைக்கப்பட்டுள்ள கழிப்பறை போதிய கதவுகள் இல்லாமல் திறந்தவெளி கழிப்பிடமாக காட்சியளிக்கிறது ஆனால் இந்த பகுதியில் வந்து இப்போ அஞ்சு மாதம் ஆச்சுன்னு அந்த ரோடு வந்து வேலை ஆரம்பிச்சு இந்த உள்ளாட்சி அமைப்போட பதவி காலம் முடியறது ஒரு நாளைக்கு முன்னாடி தான் இந்த வேலையை ஆரம்பித்து விட்டு அவர் பதவி முடிஞ்சிருச்சு அதுக்கப்புறம் அஞ்சு மாதம் ஆச்சு இப்போ இந்த ஸ்கூல் வந்து செய்வாங்கன்னு பார்த்தோம் அந்த ஸ்கூல் லீவ்லேயும் செய்யலை வயதானவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லாமல் முதியோர்கள் நிறையா இருக்கிறாங்க அவங்க இந்த பகுதி கடன் தான் இந்த பொது சுகாதார இது போகணும் காலை கடன் அங்கே தான் போகிறாங்க வராங்க தடுமாறி தான் போகிறாங்க இதை வந்து ஊராட்சி நிர்வாகம் கண்டுகொடுற மாதிரியே தெரியல மாவட்ட நிர்வாகம் சார்பாக குப்பைகள் பள்ளி வளாகத்தை ஒட்டிய பகுதியிலும் அருகே உள்ள கரபுரநாதர் கோவில் மதில் சுவர் மீதும் கொட்டப்படுவதால் கடுமையான சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு வருகிறது முதல்வர் ஸ்டாலின் சேலத்தில் முகாமிட்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய நிலையில் மாணவ மாணவியர்களை மட்டும் மறந்தது ஏன் என கேள்வி எழுந்துள்ளது மாவட்ட நிர்வாகத்திற்கும் தமிழக கல்வித்துறைக்கும் உத்தரவிட்டு சாலை புதிய சுகாதார வசதிகளை முதல்வர் ஸ்டாலின் ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும் என்பதே மாணவர்கள் மற்றும் பெற்றோரின் கோரிக்கையாக இருக்கிறது தமிழனம் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரகாஷ் ராஜுடன் சேலம் செய்தியாளர் எஸ் கே கண்ணன்